அனைவருக்கும் புரட்சி வணக்கம். இப்போ அண்ணன் அடிக்கடி சொல்ற மாதிரி இந்தியாவின் மிகப்பெரிய நாடக கம்பெனியான தேர்தல் ஆணையம் இங்க ஈரோடு இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு ஒரு சட்டம், Naam Tamilar கட்சிக்கு ஒரு சட்டம்னு கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க. நாளைக்கு நாங்களும் ஆட்சிக்கு வருவோம். அப்பவும் நீங்க தான் இங்க அதிகாரியா இருப்பீங்க. அதை மனசுல வச்சுட்டு நீங்க வேலை செய்யுங்க. நீங்க ஆளுங்கட்சியிடம் ஏதோ ஆதாயத்தை பெற்றுக்கொண்டோ அல்லது ஆதாயம் பெறும் நோக்கிலோ திட்டமிட்டு நீங்கள் வேலையில் சேரும் போது எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு மாறாக, அதாவது எந்தவித விருப்பும் வெறுப்பும் இல்லாமல் அனைவருக்கும் சாதி மத சொந்த வந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் அனைவருக்கும் நடுநிலையோடு செயல்படுவோம் என்று எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு மாறாக ஆளுகின்ற கட்சிக்கு நீங்கள் ஆதரவாகவும் Naam Tamilar கட்சிக்கு திட்டமிட்டு எதிராகவும் செயல்படுகிறீர்கள். உங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து உங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேவை ஏற்படும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். யாரெல்லாம் Naam Tamilar கட்சிக்கு திட்டமிட்டு இடையூறு செய்கிறீர்கள் என்பதை நாங்கள் கணக்கெடுத்து வைத்திருக்கிறோம். சட்டப்படி உங்கள் மீது நடவடிக்கை எடுத்து உங்களை அந்த பொறுப்புகளிலிருந்து நீக்குவதற்கான தேவை ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். நீங்க இதுவரை எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கீங்க. அதிலிருந்து மாறி ஏன் Naam Tamilar கட்சியின் மைக் சின்னத்துக்கு உங்க மதிப்பு மிக்க வாக்குகளை நாங்க கேட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியுமா, குடும்பத்தைன்னு சொல்லக்கூடிய ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு வெறும் 60 ரூபாய் தான் கட்டணம். ஆனா கேவலம் இந்த திருட்டு திராவிட கட்சி ஆட்சியில 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் நீங்க லஞ்சம் கொடுத்தாதான் குடும்பத்தைன்னு சொல்லக்கூடிய ரேஷன் கார்டை வாங்க முடியும். சாதி சான்று, வருமான சான்று, இருப்பிட சான்று, இது போன்ற சான்றுகள் அனைத்தும் வாங்குவதற்கு அரசு நிர்ணயித்துள்ள கட்டணம் வெறும் 60 ரூபாய் தான். ஆனாலும் அதற்கும் நீங்கள் 1000 முதல் 5000 வரை லஞ்சம் கொடுக்காமல் வாங்க முடியாது என்ற நிலையைத்தான் இந்த திருட்டு திராவிட கட்சி சாதித்துள்ளது. ஓட்டுநர் உரிமம், 2 சக்கர ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு வெறும் 1280 ரூபாய் தான் கட்டணம். ஆனா நீங்க அது கூட 3000 ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. முக்கியமா உங்க வீட்டுல மின் இணைப்பு பழுது ஏற்பட்டா, உங்க வீடு மாநகர பகுதிக்குள்ள இருக்குதுன்னா நீங்க புகார் நோட்ல எழுதி வச்சா எழுதி வைத்ததிலிருந்து அதிகபட்சம் 1 மணி நேரத்துல சரி செய்யணும். அதுவே உங்க வீடு பேரூராட்சி அல்லது நகர பகுதியா இருந்தா 3 மணி நேரத்தில் சரி செய்யணும். அல்லது ஊராட்சி பகுதிக்குள்ள உங்க வீடு இருந்தா எழுதி வச்சிருந்தா அதிகபட்சம் 6 மணி நேரத்தில் சரி செய்யணும். அப்படி சரி செய்யல அப்படின்னா மின்வாரிய விதி எண் 21 படி தாமதிக்கக்கூடிய ஒவ்வொரு 6 மணி நேரத்துக்கும் 50 ரூபாய் வீதம் அதிகபட்சம் 2000 ரூபாய் இழப்பீடு உங்களுக்கு கொடுக்கணும். இதையெல்லாம் சொல்லித்தர ஆண்ட கட்சியும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் துணிவில்லை. ஏன்னா இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒருவராகிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாகவே என் மக்கள் காலை முதல் மாலை வரை கஷ்டப்பட்டு சீரழிந்து சிரமப்பட்டு சம்பாதித்த பணத்தை, நாள் கணக்கில், மாத கணக்கில், வருட கணக்கில் சம்பாதித்த பணத்தை நிமிட கணக்கில், நொடி கணக்கில் லஞ்சம் என்ற பெயரில் இழந்து கொண்டும் ஏமாந்து கொண்டும் இருக்கிறார்கள் என்று உணர்ந்து, இனிமேலும் என் மக்கள் நியாயமாக சம்பாதித்த பணத்தை லஞ்சமாக இழக்க கூடாது என்பதற்காக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் Naam Tamilar கட்சியில் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை என்ற ஒரு லஞ்ச ஒழிப்பு பிரிவை உருவாக்கி அதன் மூலமாக இதுவரை தமிழகம் முழுக்க பல லட்சக்கணக்கான பேர்களின் நியாயமான தேவைகளை ஒரு பைசா கூட லஞ்சம் தராமல் பெற்றுக் கொடுத்து வருவதோடு அல்லாமல் தற்போது சில ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அவர்கள் லஞ்சமாக இழந்த பணத்தை காவல்துறை உட்பட சுமார் தமிழகம் முழுக்க 99 லட்சம் ரூபாயை லஞ்சமாக இழந்தவர்களுக்கு திரும்ப பெற்றுக் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சி அதிகாரமும் இல்லாத போது எங்களை தேடி வருவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த வேலையை எங்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களித்து ஆட்சி அதிகாரம் கொடுத்தால் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் எங்கள் அக்கா சீதா லட்சுமி அவர்களை பெரும்பான்மை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தால் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை 3 மாதத்தில் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் லஞ்சம் ஊழல் இல்லாத முன்மாதிரி தொகுதியாக மாற்றித்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா அவர்கள்.